Vijay Sethupathi மீது இப்போ ஒரு புகார் எழுந்திருக்கு. ஆத்தங்குடி டைல்ஸ் உண்மையானது இல்லை அப்படின்னும் உண்மைக்கு மாறா கேஏஜி டைல்ஸ் தான் அசல் ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்னு நிகழ்ச்சியில பங்கேற்ற தீபக் தவறான கருத்தை பதிவிட்டு அதை ஒளிபரப்பு செஞ்ச விஜய் டிவி மீதும் டைல்ஸ் நிறுவனத்தின் மீதும் தொகுப்பாளர் நடிகர் Vijay Sethupathi மீதும் வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய ஆத்தங்குடி டைல்ஸ் உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் காரைக்குடி டிஎஸ்பி பார்த்திபன் கிட்ட புகார் அளித்திருக்காங்க. நாங்க எங்களுடைய பாரம்பரியமான முறையில தான் டைல்ஸை செஞ்சுட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய வாரிமண் மூலமா தயாரிக்கப்பட்டுட்டு இருக்கு. சீதோஷ்ண நிலைக்கு ஏத்த மாதிரி உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியது. இது இந்தியாலேயே குடிசை தொழிலா ஆத்தங்குடி டைல்ஸ் தயாரிக்கப்பட்டு தமிழகம், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா அப்படின்னு பல்வேறு மாநிலங்கள்லையும் வீடுகளிலையுமே ஹோட்டல்லையுமே பதிக்கப்பட்டு வருது. எங்களுடைய தொழில் மீது தவறான கருத்து இப்போ பரப்பப்பட்டிருக்கு. எங்களுடைய தொழிலுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால இவங்க மேல கண்டிப்பா சட்ட நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா முதல்வர், பிரதமர், மத்திய தொழில்துறை அமைச்சகம்னு எல்லாத்துலயுமே புகார் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.